வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான மேஜர் இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாகன ஓட்டிகளுக்கு அறிய வேண்டிய ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான். அதாவது fastag நடைமுறையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. கட்டாயம் நீங்க இந்த இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்தா தான் நம்ம சொல்ற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். ஸோ வாகனங்களுக்கு fastag தொடர்பான சில நடைமுறைகள் ஆகஸ்ட் ஒன்று முதல் மாற்றப்பட்டுள்ளன. அதன்படி நீங்க தெரிஞ்சுக்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க fastag ஐந்து ஆண்டுகள் பழமையான fastag இருந்ததுன்னா கட்டாயம் அதை மாற்ற வேண்டும். அது இல்லாமல் மூன்று ஆண்டு முதல் ஐந்து ஆண்டுக்குள் எடுத்த fastag இருந்தா அந்த ஃபாஸ்டேக்கோட KYC update செய்ய வேண்டும். அந்த KYC update செய்யறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று. அதற்கு பிறகும் KYC செய்யவில்லை என்றால் உங்களுடைய fastag செயல் இழந்து விடும் என்று சொல்லிட்டாங்க. இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, வாகனத்தின் பதிவு எண், சேஸ் எண் எல்லாத்தையுமே வந்து ஃபாஸ்டேக்குடன் கட்டாயம் இணைக்க வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி வாங்கின fastag இருந்தாலும் உங்க ஃபாஸ்டேக்கோட லாகின் பண்ணி அதுல வண்டியோட எண், மொபைல் எண், சேஸ் எண் லிங்க் ஆயிருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. புதிய வாகனம் வாங்குவோர் தங்களின் வாகனத்தின் வண்டி எண்ணுடன் சேஸ் எண்ணையும் சேர்த்து ஃபாஸ்டேக்கில் வாகனம் வாங்கிய தொண்ணூறு நாட்களுக்குள் பதிவு செய்ய வேண்டும். அதே போல் ஃபாஸ்டேக்குடன் உங்களுடைய மொபைல் எண் லிங்க் ஆகியிருக்க வேண்டும் என்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது எல்லாமே யார் சொல்லிக்கிறாங்க அப்படின்னா என்பிசிஐ தேசிய பண பரிவர்த்தனை வாரியம் அறிவித்தன்படி ஃபாஸ்டேக்கான புதிய முறைகள் மின்னணு கட்டண வசூல் முறையானது ஆகஸ்ட் ஒன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதால் கணினி எளிதாக ஃபாஸ்டேக்களை அடையாளம் கொள்ளும் வகையில் பாதுகாப்பை மேம்படுத்தும் வகையில் இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளதாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இதுவரை யாரும் செய்யாதவர்கள் கட்டாயம் இதை செய்து கொள்ள வேண்டும். KYC கட்டாயம் செய்து முடிக்க வேண்டும். fastag பயன்படுத்துவோர் சுங்கச்சாவடியை எளிதாக அடையாளம் காணும் வகையில் வாகனத்தின் முன்பக்கத்தில் கண்டிப்பாக தங்கள் fastag ஸ்டிக்கர்களை ஒட்ட வேண்டும். அத்துடன் fastag மொபைல் எண்ணை இணைத்திருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று சொல்லிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பத்தி ஒண்ணுக்குள் செய்து முடிக்க வேண்டும். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல பார்த்தா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.